ஹாய், இன்றைக்கி மகிழம்பூ பாருங்கள் நிறைய கிடச்சிருக்கு. வாக்கிங் போன இடத்துல ஒரு மரம், ஒரு குட்டி மரம் தான். மரம் முழுக்க பூவாக தான் இருந்தது. ஸோ அதனால் பார்த்துட்டு நம்ம சும்மா விடுவோமா, எல்லா பூவையும் மொத்தமாக பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் மொபைல் எடுத்துகிட்டு போகலை, இல்லைன்னா அழகாக வீடியோ எடுத்து அந்த மரத்தை அழகாக காமிச்சிருப்பேன். நான் பூ பறிக்கும்போது ஒருத்தவங்க வந்துட்டு இது என்ன பூ அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பார்த்துட்டு ஓ இந்த பூ தானா அப்படின்னு சொல்லிட்டு பாதி பூ அவங்களும் கொஞ்சம் வாங்கிட்டு போனாங்க. பட் எல்லாருக்குமே பூ எல்லாமே தெரியுது, பட் எந்த மரத்தில் எந்த பூ பூக்குதுன்னு அவங்களுக்கே தெரியல. ஸோ அதனால் மரத்து பக்கத்தில் வந்து பார்த்தா தானே தெரியும் இந்த பூ தானா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அந்த மாதிரியே நம்ம வந்து ஒவ்வொரு செடியாக பார்ப்போம், இதில் என்ன இருக்குது அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கு தெரியும். பட் அவங்க எல்லாம் டெய்லி அது வழியாக தான் நடந்து போவாங்களாம். பட் இந்த பூ இந்த ம மரத்தில் பூக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கு. இனி டெய்லி நான் பறிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி ஆர்கானிக்காக பூக்கள், செடிகள், காய்கள் எல்லாமே நம்ம அதை வந்து தேடி தேடி அலையிறதுனால நம்ம பக்கத்துலேயே இருக்குது. பட் நமக்கு பார்த்தா தான் தெரியும் இந்த செடி தானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவை போய் பக்கத்தில் இலைகள் எல்லாம், ஏன்னா நிறைய மரங்கள் இலைகள் எல்லாம் ஒன்று போல் இருக்கும். பட்டு பக்கத்தில் போய் பார்க்கும்போது நமக்கு அது ஈஸியாகவே கிடைக்கிது. நான் எவ்வளவோ தூரமாக நான் அலைஞ்சேன் இந்த பூ கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா பக்கத்துலேயே இந்த மரம் இருந்திருக்கு. எங்கள் பில்டிங்கில் உள்ள மரங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. ஸோ அதனால் பூ உதிர்றதை மட்டும்தான் பறக்க முடியும். பட் இது வந்து என்னோடய ஹைட்டோட கொஞ்சம் தான் ஹைட்டாக இருந்ததா, ஸோ அதனால் மொத்த பூவையும் பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்களும் உங்களுக்கும் இந்த மாதிரி பூக்கள்லாம் பிடிக்கும் அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கமே ம மரங்கள்லாம் இருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் தேடி பாருங்கள், எல்லாருக்குமே கிடைக்கும். Thank you.